இந்த எண்கோலத்தை கண்டுபிடிப்போம். முதலாம் உறுப்பு டிரெக்டா நம்ம எழுதிடலாம் 10. அதற்கு அடுத்து பொது வித்தியாசம் எவ்வளவு? பொது வித்தியாசம் கண்டுபிடிக்க 24ல இருந்து 17 கழிப்போமே, கழித்தோம்னா 7. இதுல இருந்து முதலாம் உறுப்புக்குரிய தொடர்பு எழுத போறோம். அடுத்ததான் முதலாம் உறுப்பு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொது உறுப்பின் சார்பில் 7 தர 1, 7 1 7. 7உடன் என்ன செய்தா 10 வரும்? 7உடன் 3 கூட்டும் போது 10 வரும். 7உடன் 3 கூட்டும் போது 10 வரும். அதே மாதிரி T2க்குரிய தொடர்பு எழுதுவோம். 7உடன் 2 பெருக்குனா 14, 14உடன் 3 கூட்டுனா 17. T3க்குரிய தொடர்பு அதே மாதிரி 7உடன் 3 பெருக்குனா 21, 21உடன் 3 கூட்டும் போது 24. T என்னக்குரிய தொடர்புக்கு வருவோமே. இப்போ Tn கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? இதே தொடர்பை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா சரி, இங்க எல்லாமே 7 தான் இருக்கு. ஆகவே இங்கேயும் 7. தர முதலாம் உறுப்புனா 1, இரண்டாம் உறுப்புனா 2, மூன்றாம் உறுப்புனா 3, அந்த மாதிரி எண்ணாம் உறுப்புனா என்ன பெருக்கணும். கூட்டப்பட்டுள்ள பெருமானம் மாறவே இல்லை. ஆகவே அதை மூன்றையும் கூட்டி எழுதணும். 7 எண்ணால பெருக்குனீங்கன்னா 7n, okay, 7n சக 3. இந்த பொது உறுப்பை நீங்க எவ்வாறு வாசிக்கணும் அப்படின்னா 3ன்னு வாசிக்கிறதுல தனியா 7 எண்ணுன்னு வாசிக்கிறது இல்ல. இறுதியா இந்த இடத்துல நான் ஒரு விடை எழுதியிருக்கிறேன் பாருங்க. Tn சமன் 7n சக 3. Tn சமன் 7n சக 3. அவ்வாறுதான் இந்த விடையை வாசிக்க வேண்டும். 7n சக 3. தனித்தனியா சொல்றது இல்ல, முழுமையா சொல்லணும்.